திருவிருத்தத்தை தொடர்ந்து பார்ப்போம். இது 19வது பாசுரம். காரிகையார் நிறை காப்பவர் யார் என்ன கார் கொண்டு இன்னே மாறி கை ஏறி அறையிடும் காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாய் இறை கூய் அருளார் சேரிகை சேரி கையேறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. என் சின்மொழிக்கே, சின்ன சின்ன வார்த்தைகளை பேசும் என்னுடைய இந்த பெண்ணுக்கு அப்படின்னு செவிலி பழிக்கு இறங்குதல், பாங்கி இறங்குதல்வாம், பரிந்து இறங்குதல் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த செவிலி பாசுரம் சில பேர் இதை தோழி பாசுரம்னு சொல்லுவா. ஆனா என் சின்மொழி என்ன அந்த உரிமை இருக்கிறதுனால இது தாய் பாசுரமாகவோ அல்லது செவிலி பாசுரமாகவோ தான் இருக்க முடியும்னு வியாக்கியானத்தில் தெரியுது. இப்ப பாசுரத்தை பார்ப்போம். காரிகையார் நிறை காப்பவர் யார் என்ன கார் கொண்டு இன்னே மாறி கையேறி அறையிடுங்காலத்தும். கற்பனை பண்ணிக்கோங்க, கார்காலத்துல மழை பெய்யுது. அந்த சமயத்துல இந்த தலைவிக்கு தலைவனுடைய கம்பெனி நெருக்கம் தேவைப்படுகிறது. அதனால சாதாரணமாக பெண்களுக்கு இருக்கிற குணங்களிலிருந்து விடுபட்டு விலகி சில காரியங்கள் பெண்களை பெண்கள் செய்யக்கூடும். அதுதான் நிறை காத்தல். அந்த நிறை காக்காம போயிடுவாங்க. அதான் முதல்ல காரிகை யார் நிறை காப்பவர் என்ன. எந்த பெண் நிறை காப்பாள்? நிறைன்னா புரியுறதா? அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருப்பாள், உத்தரம் இல்லை அப்படின்னு சொல்றது. காப்பார் என்ன கார் கொண்டு இன்னே மாறி கையேறி அறையிடும் காலத்தும். இந்த கார்காலம் இருக்க, இது மழையை கையில் கொண்டு இது மாதிரியான ஒரு சவாலை முன்வைக்கிறது பெண்களுக்கு முன்னால். புரியுறதா உங்களுக்கு? சேர்ந்து படிச்சா புரிஞ்சிடும் உங்களுக்கு. காரிகையார் நிறை காப்பவர் யார் என்ன கார் கொண்டு இன்றே மாறி கையேறி அறையிடும் காலத்தும். இது மாதிரியாக மாரிக்காலம் அறைகூவி கொண்டிருக்கிற இந்த காலத்துல கூட வாழியரோ, அதுக்கு அர்த்தம் தனியா வச்சுக்கலாம். சாரி கை புள்ளார், சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாய் இறை கூய் அருளார். புரிஞ்சுதா? இந்த பெருமான் இருக்கானே, சாரிகைனா வேகமாக செல்கின்ற, புள்ளர்னா கருடனை தனது வாகனமாக கொண்டவன், அந்த தன்னந்துழாய் இறை அருளார். அந்த தன்னந்துழாய் தரமாட்டேங்கிறான். அதுவாது பரவாயில்ல, கூய் அருளார், கூட்டு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லலாம், அதையும் சொல்ல மாட்டேங்கிறான். புரியுதா உங்களுக்கு? சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, மழை காலமாக இருக்கிறது, அந்த காலம் நிறை காப்பவர் காரிகை யார் அப்படின்னு ஒரு சவாலை விடுறது. இந்த சமயத்துல கூட பெருமான் என் பெண்ணுக்கு தன்னந்துழாயை அருளவில்லை, கூப்பிடவும் செய்யவில்லை. இந்த சுச்சுவேஷன்ல என்ன ஆகும்? இந்த பெண் கொஞ்சம் நிறை காக்காமல் ஓவரா காரியம் பண்ண போறான். அதனால சேரி கை ஏறும் பழியாய் விளைந்தது. இந்த சுத்தி சுத்த நெய்பருக்கெல்லாம் என்ன ஆகும்? சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடும்? இது ஒரு பழியாய் போய்விடும். இந்த பொண்ணு எக்ஸ்ட்ராவா நிறை காக்காமல் வேலை செய்யறதுனால இதை ஒரு பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. என்னுடைய பெண்ணுக்கு இது ஒரு பழியாய் விளையப் போகிறது. ஏனென்றால் இந்த விஷயத்தை பற்றி சேரியில் உள்ளவர்கள் எடுத்துக்கொண்டு ஒரு பழியாய் பேசப் போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சரி, படிக்கலாம், புரியுதுன்னு நினைக்கிறேன். காரிகையார் நிறை காப்பவர் யார் என்ன கார் கொண்டு இன்றே மாறி கையேறி அறையிடுங்காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன் அந்துழாய் இறை கூய் அருளார் சேரி கையேறும் பழியாய் விளைந்தது என் செங்கொழிக்கே. சேரி கையேறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. இந்த வாழியரோ அப்படின்னா இந்த பெண் இந்த துயரங்களில் இருந்து விடுபட்டு வாழட்டும் அப்படின்னு பெண்ணை வாழ்த்துகிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதுதான் பாசுரம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.